Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய பார்ட் 19 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் பார்ட்லாம் பார்க்கலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து தாத்தா கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துருந்துருப்பாள்ல, அப்புறமா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வீட்டில் தான் தங்கியிருப்பா. ஸோ அவ கிட்ட இந்த மாதிரி நான் ஹீரோவை லவ் பண்ணுறேன்ற மாதிரி சொன்னதும் அவள் அப்படியே பயங்கர ஷாக்காகி, என்னடி சொல்கிற, ஹீரோவை லவ் பண்ணுறியா, ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டீங்களா, அது போக உன்னுடைய தாத்தாவுக்கும் தெரிஞ்சு போய் அதனால தான் நீங்கள் ஓடி வந்துட்டியா அப்படின்னா உன்னை கொஞ்ச நாள் நான் தான் பார்த்துக்கணுமா, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய ஃப்ரெண்டாக பழகிட்டேன்ல, ஸோ இதெல்லாம் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உன்னுடைய தாத்தாக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுது, ஸோ அவருடைய பார்வையில் இதெல்லாம் தப்பு தானே, சரி ஃப்ரீயா விடுன்ற மாதிரி நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிறா. கட் பண்ண அடுத்த சீனில் ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ண வராங்க. அப்போது நம்ம ஹீரோயினை பாருங்களேன், காலை மேலே தூக்கி வச்சுட்டு தான் ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கிற, இந்த மாதிரி தான் பண்ணுவியான்ற மாதிரி கேட்டதும், ஆமாம் அப்போ தானே நம்மளுடைய பாடி நல்லா ஃபிட்டாக இருக்கும் அப்படின்னதும், பரவாயில்லையே உங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா காலை மேலே தூக்கி வச்சுட்டு ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்கிறா. கட் பண்ண அடுத்த சீனில் காலேஜ் தான் காமிக்கிறாங்க. இங்கே இந்த பிரசிடென்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு விட்டு இந்த மாதிரி நீ காலேஜ்ல இருந்து போயாகணுன்ற மாதிரி அந்த டிசியை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னுடைய தாத்தா தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, ஸோ எனக்கு போகலாம் விருப்பம் இல்லை அப்படின்னதும், ஆமாம்மா உனக்கும் உன்னுடைய தாத்தாவுக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்க தாத்தாவை மீறியும் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஸோ புரிஞ்சிக்கம்மா, இதை பற்றி நீ சீக்கிரமாகவே ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னதும், ஓகேங்க இதை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், ஸோ நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து வந்துடுறான். ஸோ சோகமாக இதை பற்றி அப்படியே நினச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து மெசேஜ் பண்ணுறான் அந்த மாதிரி சாப்பிட போகலான்னு. ஸோ ஹீரோடைய மெசேஜை பார்த்ததுமே சந்தோஷமாகிறான். ஸோ எல்லாருக்குமே அப்படி தானே, நம்ம ஏதாவது கஷ்டத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு பிடிச்சவங்க மெசேஜ் பண்ணால் அதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்படுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம ஹீரோயினும் சந்தோஷப்படுறா. அப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கேண்டீன்ல உட்காந்து சாப்பிட்றாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ இவளுக்கு ஊட்டி விடணுன்ற மாதிரி நினைக்கிறா. ஆனா எப்படி சொல்றதுன்னே தெரியல. இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே பாசமா ஊட்டி விடுறான். ஆனா இதை அந்த கேண்டீன்ல இருந்து எல்லாருமே பார்த்துட்டு என்னது ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த காலேஜ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது தெரிஞ்சிருது. இதெல்லாம் அந்த மியா பொண்ணு கேட்டுட்டு என்னது ஹீரோ அவளுக்கு ஊட்டி விடுறானா அப்படின்ற மாதிரி முழிக்கிறா. அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவன் பார்ட் டைம் ஜாப்ல அந்த காரை வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுடைய தாத்தா வராரு. ஸோ அந்த காரை பார்த்ததுமே, சார் உங்களுக்கு வாஷ் பண்ணணுமா, சீக்கிரமா நான் உடனே வாஷ் பண்ணி தந்துடுறேன் அப்படின்னதும், நான் அதுக்காக வரல, நான் உன்கிட்ட தான் பேசணும், ஸோ நான் உன்கிட்ட ஒன்று கேட்க போறேன், கண்டிப்பா நீ அதுக்கு ஒத்துப்பேன்னு நம்புறேன், என்னன்னா நீ என்னுடைய பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கல்ல, அவளை அதோட விட்டுரு, அவ கூட பழகாத, உன்னுடைய அப்பா அம்மா இறந்து போய் நீ ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியுது, அதனால நீ இதுக்கு ஒத்துக்கிட்டா நீ என்ன கேட்டாலுமே நான் தருவேன், ஸோ என்ன வேணும்னாலுமே வாங்கிக்கோ, ஆனா என்னுடைய பேத்தியை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்டு ரொம்பவே சோகமாகிறான். இருந்தாலும் ரொம்பவே தைரியமா தாத்தா கிட்ட இந்த மாதிரி என்னால ஹீரோயினை விட்டு போக முடியாது, அவ இதை அவளுடைய வாயால சொல்ற வர நான் அவளை விட்டு போக மாட்டேன், ஸோ என்ன ரொம்பவே மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுறான். இந்த தாத்தாவும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பேசாம அவரும் காரை எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ஸோ அவர் போகும்போது அவருடைய காரையே பார்க்குறான். பார்த்துட்டு இந்த மாதிரி ரொம்பவே கஷ்டப்படுறான், அந்த மாதிரிலாம் பேசிட்டோமேனு. இருந்தாலும் சரி என்னாலுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை அவரை வச்சுக்கிறான். அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பையனை தான் காமிக்கிறாங்க. அவன் தாத்தா கிட்ட இன்னைக்கான பிஸ்னஸ் பிளானை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா அப்படியே இருமுறாரு. இதனால என்னாச்சு தாத்தா, என்ன ப்ராப்ளம்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, சின்ன கோல்டு தான். சரி நீ இதை பத்தி கவலைப்படாத, நீ மேலே சொல்லுன்ற மாதிரி சொன்னது. என்ன தாத்தா சொல்றீங்க, கோல்டா? நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, எதுக்கு நீங்க வேலை வேலைன்னு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அக்கறையை கேட்க, இருந்தாலும் இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா சரி ஃப்ரீ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இவனும் இதே நினைச்சு சோகமா வெளியில வரும்போது வெளியில ரெண்டு ஒர்க்கர்ஸ் என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய அப்பா ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, அவருக்கு 60 வயசு ஆகிடுச்சுல்ல அப்படின்னதும், என்ன 60 வயசு தானே ஆச்சு, ஆனா இந்த கம்பெனியோடைய பிரசிடென்ட்டை பாரு, அவருக்கு ஒரு 70-80 வயசு இருக்கும், இருந்தாலும் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றாருல, ஆனா கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாம வேலை பாக்குறாரு, இதெல்லாம் அவருக்கு தேவைதானா, இவ்வளோ காசு சம்பாதிச்சு ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லைன்னா என்னத்துக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை அந்த தம்பி பையனும் கேட்டுட்டு ரொம்பவே சோகமாகறான். அதனால பாத்தீங்கன்னா சரி நம்ம அக்காவை போய் கூட்டிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாத்தீங்கன்னா காலேஜுக்குள்ள வரான். ஸோ காலேஜுக்குள்ள அந்த தம்பிக்காரன் வந்ததும் பாத்தீங்கன்னா எல்லாருமே நம்ம தம்பிக்காரனை தான் பாக்குறாங்க. அப்புறமா அந்த தம்பிக்காரன் மியா பொண்ணை மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு அக்காவை எங்கன்ற மாதிரி கேட்டதும் இவளும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் விடுறா. ஸோ ஹீரோயின் இவனை பார்த்ததும், டே தம்பிக்காரா எப்படிடா இருக்க, பார்த்தே ஒரு நாள் ஆச்சே அப்படின்ற மாதிரி கேட்டதும், தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இவன் சொன்னதுமே, என்னது தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவருக்கு என்னாச்சுன்ற மாதிரி நம்ம ஹீரோயின் ஷாக் ஆகுறா. அப்புறமா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தாத்தாவுக்கு கோல்டா இருக்குது, ஸோ உனக்கு தான் தெரியும்ல வயசானவங்களுக்கு கோல்டு வந்தா மிகப்பெரிய பிரச்சனைன்னு அப்படின்னு சொன்னதும், தாத்தாவை நிறைய தண்ணி குடிக்க சொல்லு, அவர் ஒழுங்கா ரெஸ்ட் எடுக்கலாம் சொல்லு, ஏன் ரொம்ப நேரம் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு கோவப்பட, இதெல்லாம் நீ ஏன் வந்து வீட்டில் வந்து சொல்ல வேண்டியது தானே, நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லட்டுமா, நம்மளுடைய அப்பா அம்மா இறந்து போனது நமக்கும் ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துச்சு, அதே இது நம்ம தாத்தாவுக்கும் கஷ்டமா தான் இருந்திருக்கும், ஏன்னா அவர் இழந்தது அவருடைய பையனையும் அவருடைய மருமகளையும், ஸோ அவருக்கும் கஷ்டமா தானே இருந்திருக்கும், இருந்தாலுமே நமக்காக தானே அவர் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, உண்மைதான் லவ் பண்றது உன்னுடைய உரிமை, ஆனா அதை பத்தி கேட்கறதுக்கு தாத்தாவுக்கும் உரிமை இருக்குல்ல, ஸோ நீ எதுவும் நினைச்சிக்காம தாத்தா கிட்ட வந்து பேச, தாத்தாவை வந்து மீட் பண்ண அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயினும் பாத்தீங்கன்னா இவ்வளோ அக்கறையே பேசுற, எனக்கும் தாத்தா மேல நிறைய அக்கறை இருக்க தான் செய்யுது, ஸோ நான் கண்டிப்பா தாத்தா வந்து பார்ப்பேன் சரியா அப்படின்னு வீட்டுக்கு வர்றதுக்கு ஓகே சொல்லிடுறா. அடுத்ததே நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்ததுமே நேராக தாத்தாவை தான் மீட் பண்ணி, என்ன மன்னிச்சிருங்க தாத்தா, உங்ககிட்ட கோவப்பட்டுட்டேன், அது பக்கம் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், ஸோ நான் உங்களுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டதும் அவரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் வேண்டாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி தாத்தா நீங்கள் எதுனாலுமே என்கிட்ட கேளுங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா தம்பிக்காரனும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அவ போனதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பார்த்து நல்ல வேலை நம்மளுக்காக வந்துட்டாளே அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷப்படுறாரு.
கட் பண்ண அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா இந்த திமிரு பிடிச்ச பொண்ணை தான் காமிக்கிறாங்க.
அவள் வேகமாக வந்து இந்த சாம்பியன் பையனை மீட் பண்ணி இந்த மாதிரி உன்னுடைய பனிஷ்மெண்ட் எல்லாத்தையுமே அந்த பிரசிடென்ட் கேன்சல் பண்ணிட்டாரு, ஸோ இனிமேல் நீ க்ளீன் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஆ சரி நீ சொன்னதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் க்ளீன் பண்ண போகிறான். உடனே மறுபடியும் தடுத்து ஏன் அந்த மாதிரி இருக்கிற, அதான் அவங்களே வேணான்னு சொல்லிட்டாங்களே, ஸோ நீ எதுக்கு இப்போ க்ளீன் பண்ண போற அப்படின்னு கேட்டதும் நான் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஸோ நான் இதை கண்டிப்பாக முடிச்சாகணும் அப்படின்னு சொல்ல இப்படிலாம் பண்ணுறதுனால அந்த ஃப்ரெண்டு பொண்ணு மறுபடியும் வந்து உன்கிட்ட பேசுவான்னு நினைக்கிறியா, ஏன்னா அவள் கண்டிப்பாக வந்து பேச மாட்டா, நான் அவகிட்ட சொல்லிட்டேன் நீ இந்த மாதிரி அந்த டெத் ஸ்ட்ரைக் மூவ்மெண்ட்டை கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான் அவகிட்ட போய் பழகுறான்னு, ஏன்னா அவளுடைய அப்பாவும் நீயும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன், ஸோ இனிமேல் அவள் கண்டிப்பாக அவன்கிட்ட வந்து பேச மாட்டா அப்படின்னு சொன்னதும் ஆ நீ தான் சொல்லியிருப்பேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னதும் அப்போ எதுக்கு நீ என்கிட்ட வந்து கேட்கல, எதுக்கு என் கூட சண்டை போடலை, நான் என்ன தெரியுமா ஆசைப்படுறேன், நீ என்கிட்ட சண்டை போடணும்னு தான், ஆனால் என்ன அவாய்ட் மட்டும் பண்ணாத அப்படின்னு சொல்ல அந்த சாம்பியன் பையனும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறான். கட் பண்ண அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் மெசேஜ் வருது. என்னன்னா இந்த மாதிரி கொஞ்ச நாள்ல டோர்னமெண்ட்டோடைய ஃபைனல் வரப்போகுது, ஸோ ஃபைனல் வந்து எல்லாருமே பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே டைமில் இந்த திமிரு பிடிச்ச பையனை பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் பையனை மீட் பண்ணுறான். மீட் பண்ணி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு நீங்கள் தான் பாக்ஸிங் சொல்லி தரணும், ஸோ நான் முறையாக பாக்ஸிங் கற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல இந்த சாம்பியன் பையனும் சிரிச்சுக்கிட்டே இப்போ அது கொஞ்சம் உனக்கு புரிய வந்துச்சு, சரி வா உனக்கு நானே சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அதாவது நான் உனக்கு பேசிக்ல இருந்து சொல்லித்தர போறேன்ற மாதிரி சொன்னதும் பேசிக் தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அதெல்லாம் நான் கரெக்டாக தானே பண்றேன் அப்படின்னு சொல்ல இல்லை இல்லை பேசிக்ல தான் நீ ரொம்பவே வீக்காக இருக்கிற, பாக்ஸிங்ல பேசிக்னா இந்த மாதிரி ஸ்கில் எல்லாம் கிடையாது, அதை விட முக்கியம் உன்னுடைய மனசும் உன்னுடைய ஆட்டிடியூடையும் தான் ட்ரெயின் பண்ணணும், எப்போதுமே ஒன்னே ஒன்று மனசுல வச்சுக்கோ, உன்னுடைய எண்ணம் தப்பா இருந்தா இந்த பாக்ஸிங் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ண முடியாது, அதனால நான் அவன்கிட்ட ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருக்க போறேன், எதுலையுமே நீ காரணம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னதும் ஆமா நான் எதுக்கு இப்போ உங்ககிட்ட வந்து கத்துக்கிறேன்னு நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதும் நான் கேட்க மாட்டேன், ஆனா நீயே ஒரு நாள் கண்டிப்பா சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த திமிரு பிடிச்சவனும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு நம்ம சாம்பியன் பையன் சொல்லி கொடுக்கறத கவனமா நோட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சூப்பரா பண்ண ஆரம்பிக்கிறான். அப்பதான் மனசுக்குள்ள ஒன்று நினைச்சுக்கிறான். என்னன்னா நேற்று நைட்டு நம்ம ஹீரோக்காக ஹீரோ வீட்டுக்கு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பான். நம்ம ஹீரோ வந்ததுமே நான் எப்போதுமே உன்னை ஜெயிச்சிருவேன், நீ எப்போதுமே என்னுடைய மேல நினைச்சுக்காத அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவுக்கும் தெரிய வருது இவன் பயந்துட்டான்னு. உடனே நீ சண்டை போட வரலன்னா தயவு செஞ்சு இங்க இருந்து போயிரு, நான் சண்டை போடுற மூட்லலாம் இல்லைன்ற மாதிரி சொல்ல இவனும் சண்டை போடுற மாதிரி ரெடி ஆகிக்கிட்டு என்ன நான் உனக்கு பயந்துட்டேன்னு நினைச்சியா, ஸோ இப்போ வா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். உடனே ஹீரோ தான் பாவமா நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ, கொஞ்சம் வருஷமாவே நான் சந்தோஷமா கிடையாது, என்னுடைய தம்பி தங்கச்சியை பார்த்துக்கணுன்றதுக்காக நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன், அதனாலேயே நான் ரொம்பவே டயர்ட் ஆகிடுறேன். எல்லாருமே அவங்களுடைய ஃபியூச்சரை பத்தி யோசிப்பாங்க, ஆனா நான் எப்படி தெரியுமா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பயத்திலேயே இருப்பேன். ஸோ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இனிமேல் நீ என்ன கஷ்டப்படுத்த மாட்டேன்னு நினைக்கிறேன், அது போக நான் நானாக தான் இருந்தேன், ஆனா நீ என்ன இப்படி கஷ்டப்படுத்த கஷ்டப்படுத்த தான் நான் இந்த மாதிரி சண்டை போடையும் கத்துக்கிட்டேன், உனக்காக தான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல என்ன நீ என்ன அடிச்சதுமே நீ என்னை விட பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டியா நீ எப்போதுமே என்னை விட கீழே தான், நான் உன்னை கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். உடனே உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? இல்லை இல்லை, ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா, நாளைக்கு சாப்பாடு கூட நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டாதான் நாளைக்கு எனக்கு சாப்பாடு கிடைக்கும், உன்னுடைய லைஃப் மட்டும் எனக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா ஒரு அர்த்தமுள்ளதான் வாழ்ந்திருந்திருப்பேன் அப்படின்னு சொன்னதும் உன்னை ஜெயிக்கிறது தான் என்னுடைய ஒரே ஏம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, என்னால் நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சியானா கண்டிப்பாக நீ அதை பண்ணு, அதை உன்னுடைய ஏமா மாற்றிக்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லியிருந்திருப்பான். அதெல்லாம் இவன் நினச்சி பார்த்துட்டு நம்ம ஹீரோ மேலேயும் அவன் கொஞ்சம் பாவப்பட்டிருப்பான். உடனே இப்போல்லாம் நான் ஹீரோவை வெறுக்கிறதையே விட்டுட்டேன், ஸோ நான் நல்லா பாக்ஸிங் கற்றுக்கணும், ஸோ அதுதான் என்னுடைய முக்கியமான ஏம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கட் பண்ண நைட்டும் ஆகுது. நம்ம ஹீரோயினுடைய தாத்தாவும் இந்த தம்பிக்காரனும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த தாத்தாவை பார்த்தீங்கன்னா என்ன இன்னும் அக்கா வரல, இன்னுமே அந்த ஹீரோ கூட தான் சுத்திட்டு இருக்காளா அப்படின்னு கோவப்பட நம்ம தம்பிக்காரனை பார்த்தீங்கன்னா தாத்தா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, அக்கா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறா, அவளுக்கு எந்த அளவுக்கு பாக்ஸிங்கை பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஹீரோவை பிடிச்சிருக்குது, ஸோ அவளை நம்ம கஷ்டப்படுத்தாம அவளுடைய ஆசைப்படியே நடக்கட்டுமே அப்படின்னு சொன்னதும் இந்த தாத்தாவையும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேமே ஸ்டார்ட் ஆக போகுது, பார்ப்போம் எவ்வளோ நாள் தான் அவன் எப்படி இருக்கிறான்னு, உண்மை இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரப்போகுது அப்படின்னு ஒரு வில்லங்கமாக பேசுறாரு. அப்படியே சீனு கட் ஆகுது. ஸோ என்னன்னு பார்த்தா அடுத்த நாள் நம்ம ஹீரோ வந்து அவன் எப்போதுமே வேலை பார்க்குற அந்த பார்ட் டைம் கடைக்கு வரான். ஆனால் அங்கே உள்ள ஒர்க்கரை பார்த்தீங்கன்னா இந்த கடையை காலி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னு அவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னாச்சுன்ற மாதிரி கேட்டதும் இந்த மாதிரி இந்த கடையை மாற்ற போறாங்களாம், ஸோ நானும் வேற வேலை தான் தேட போறேன், நீயுமே வேற வேலை தேடிக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஏன்னா இவன் இதுல சம்பாதிச்சாதான் அவனுடைய தம்பி தங்கச்சிக்கு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்க முடியும். உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கார் வாஷ் பண்ற இடத்துக்கு போறான். அங்க அவனுடைய ஓனர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கடை மேல யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாமே பழசா இருக்குதுன்னு, ஸோ நான் எல்லாமே மாத்தணும், அவ்வளோ காசுக்கு நான் எங்க போவேனே தெரியல, அதனால நீ கொஞ்ச நாள் லீவ் எடுத்துக்கோயேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பார்த்தீங்கன்னா அந்த கடையை விட்டு போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோ ரொம்பவே கஷ்டப்படுறான். என்ன பண்றதுனே தெரியல. அப்புறமா நைட்டும் ஆகுது. இப்போ வீட்டில் இருக்கும்போது வீட்டோடைய ஓனர் அந்த இடத்துக்கு வராங்க. என்னாச்சுங்க இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்கன்ற மாதிரி கேட்டதும், இல்லை உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நீ இந்த வீட்டை காலி பண்ணிரு சரியா, ஏன்னா இந்த வீட்டை நல்ல ரேட்டுக்கு ஒருத்தர் வாங்க போறாரு, ஸோ நான் அவர்கிட்ட வித்தாகணும், இன்னும் 2 நாள்ல அவர் வந்துருவாரு, ஸோ காலையிலேயே நீ காலி பண்ணி போயிரு சரியா, உன்கிட்ட அந்த அளவுக்கு எந்த ஒரு பொருளும் இருக்காது, ஸோ காலையிலேயே சீக்கிரமா போயிருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோ பயத்திலேயே அப்போ நான் எங்க போவேன், என்னுடைய தம்பி தங்கச்சியை நான் எப்படி பார்த்துப்பேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டதும், என்னது டைம் வேணுமா, எப்பாவது நீ எனக்கு ரெண்ட்டை ஒழுங்கா கட்டியிருக்கியா, பாவம்னு சொல்லி தான் நான் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு உன்னை தங்க வச்சேன், இப்போ நீ கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு, ஸோ நீ சீக்கிரமா கிளம்பிடுவேன் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறான். பார்ப்போம் என்ன பண்ண போறான்னு. கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. இந்த திமிரு பிடிச்ச பொண்ணு பார்த்தீங்கன்னா பயங்கரமா ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறா. அப்போ அந்த இடத்துக்கு நம்ம சாம்பியன் பையன் வந்து ஏன் இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கிற, அவளை ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி நைட்டு நீ லேட்டா வீட்டுக்கு போற, அது போக காலையில சீக்கிரமா வந்து பிராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணிடுற, இந்த மாதிரி உனக்கு ரெஸ்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னுடைய உடம்புக்கு தான் ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்னதும் இப்போ மட்டும் எதுக்கு என் மேலே அக்கறை வருது, ஃபைனல் வரப்போகுது இல்லை, ஸோ நான் நல்லா ட்ரைனிங் எடுக்கணும், அது போக உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு போ அப்படி இப்படின்னு இந்த சாம்பியன் பையனையும் ஃப்ரெண்டு பொண்ணையும் வச்சு திட்டிட்டு நான் ஹீரோயினை எப்படியாவது ஜெயிக்கணும், ஸோ என்ன ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கரமாக ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறா. உனக்கு இந்த மாதிரி ஒரு வெறி இருந்துச்சுன்னா நானே உனக்கு சொல்லித்தரேன், உன்னை நானே ட்ரெயின் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும் இவன் ஷாக்காகிறா. ஏன் நீ மட்டும் இப்படி இருக்க, எதுக்கு நீ எதுக்குமே கோவப்பட மாட்டேங்கிற அப்படின்னு கேட்டதும் ஃபியூச்சரில் நானும் ஃப்ரெண்டு பொண்ணும் ஒன்று சேர்ந்துட்டாலுமே உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இந்த சாம்பியன் பையன் சொல்ல, நான் உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, அதுக்காக தானே நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்கிறேன்ற மாதிரி கேட்டதும் நீ எப்போதுமே எனக்கு ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு கிடையாது, நீ என்னுடைய பார்ட்னர், ஸோ நான் எப்போதுமே உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல இவ ரொம்பவே ஃபீல் பண்ணுறா. ஸோ நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா, ஸோ என்னை மன்னிச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லா பொண்ணா மாறிடுறா. ஸோ சந்தோஷமா நம்ம சாம்பியன் பையன் கூட பேசுகிறா. அதோட பார்த்தீங்கன்னா சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினும் இந்த தம்பிக்காரனும் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வந்துருந்துருப்பாங்க. அப்படி உள்ளே போயிட்டு இருக்கும்போது இந்த தம்பிக்காரன் வந்து ஒரு ஸ்டாஃப் மேலேயா இடிச்சிருந்திருப்பான். அதனால அவங்க ஃபைல் எல்லாமே கீழே விழுந்திருக்கும். உடனே அக்கா கிட்ட, அக்கா நீங்கள் போங்க நான் இதை எடுத்து கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரெல்லாம் எடுத்து வைக்கும்போது பயங்கரமாக ஷாக் ஆகுறான். ஏன்னா அது ஒரு வீட்டுக்கான பத்திரம். ஸோ யார் வீடுன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோ தங்கியிருந்த வீடு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தாத்தா தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, ஹீரோ இப்போ எங்கே இருப்பான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. அவன் எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு பியோனோடைய வீட்டுக்கு தான் வந்திருந்திருப்பான். பியோனோடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, இது உன்னுடைய வீடு மாதிரியே நினச்சிக்கோ, கூடிய சீக்கிரமாவே எல்லாம் சரியாகிரும். அது போக நீ யாரையாவது பகச்சிக்கிட்டியா, நான் ஏன் அப்படி கேட்குறேன்னா நீ எங்கெல்லாம் வேலைக்கு போறியோ அது எல்லாத்தையுமே யாரோ தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, உன்னுடைய வீடும் போயிருக்குது, ஸோ நான் சும்மா தான் கேட்டேன், நீ யாரையாவது பகச்சிக்கிட்டியா அப்படின்னு யோசித்து பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு கால் வருது. ஸோ யாருன்னு பார்த்தா ஹீரோயினுடைய தம்பி தான். ஸோ வேக வேகமாக அவனை மீட் பண்ணுறதுக்காக போகிறான். ஸோ அவன் எங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பானா ஹீரோடைய பழைய வீட்டுக்கு வெளியில தான். ஸோ ஹீரோ வந்ததுமே இந்த மாதிரி நீ பார்ட் டைம்ல வேலை பார்த்து எல்லா கடையும் போயிருச்சு, அது போக இப்போ உன்னுடைய வீடும் போயிருச்சு, ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தா என்னுடைய தாத்தா தான் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஆமா நானும் அதை தான் நினைக்கிறேன்ற மாதிரி சொன்னதும் நீ இதை என்னுடைய அக்கா கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்டதும் இல்லை இல்லை நான் உங்க அக்கா கிட்ட சொல்லலை, உங்க அக்கா கிட்ட நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன், இப்போ தான் அவ உங்க தாத்தா கிட்ட பேசியிருக்கிறா, ஸோ என்னால் அவங்களுக்குள்ள சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்ல ஹீரோடைய நல்ல மனசை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தம்பிக்காரனு பார்த்தீங்கன்னா நீ எதுக்குமே கவலைப்படாத, இது எல்லாத்துக்குமே நாங்கள் தானே காரணம், ஸோ நான் கூடிய சீக்கிரமா இதை சரி பண்ணிடுறேன், ஸோ எங்க தாத்தா பண்ணதுக்கு நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சரின்னு ஒத்துக்கிறான். அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம சாம்பியன் பையனை தான் காமிக்கிறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வெளியில வரும்போது வெளியில பார்த்தீங்கன்னா அந்த பைத்தியக்காரன் நிற்கிறான். ஸோ இது யாருன்னு தெரியுதா? அதான் நம்ம காலேஜ்ல அந்த டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் சண்டை போடுறத பார்த்துட்டு என்ன எல்லாருமே குழந்தை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு யாருக்கிட்டயோ ஃபோன்ல பேசிட்டு போயிருந்திருப்பானே அவன் தான் இது. ஸோ இவனை நம்ம பைத்தியக்காரனே கூப்பிடலாம். ஸோ அவன் இந்த சாம்பியன் பையனை தனியாக ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி அந்த டோர்னமெண்ட்ல இருக்கிற எல்லாருமே குழந்தை மாதிரி சண்டை போட்டாங்க, அது போக நீயும் கிவ் அப் பண்ணதுனால இனிமேல் நீயும் ஃபைனலாக விளையாட முடியாது, இருந்தாலும் எனக்கு ஒர்த்தான ஆப்போனண்ட்னா அது நீ மட்டும்தான், ஸோ என் கூட சண்டைக்கு வா இப்போ அப்படின்னு கூப்பிட இவனு பார்த்தீங்கன்னா நான் யார் கூடயும் இந்த மாதிரிலாம் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக வெளியில் போகும்போது எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறான். ஆனால் அந்த பைத்தியக்காரனை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் அங்கே வந்திருக்கான் போல. அப்படியே அந்த பார்ட்டு முடியுது. ஸோ இன்னும் மிச்சம் பார்த்தீங்கன்னா 12 எபிசோட் தான் இருக்குது. 12 எபிசோடுமே பயங்கர த்ரில்லாக போகும். அது போக நம்ம காலேஜில் ஃபைனல் மேட்ச் வந்துருச்சு, அதில் யார் ஜெயிக்க போகிறாங்க, அது போக அந்த பைத்தியக்காரன் யாரு, ஹீரோயினுடைய தாத்தா ஹீரோவை என்னெல்லாம் பண்ணாரு, அதுவும் ஹீரோடைய அப்பா தான் ஹீரோயினுடைய மாமாவை கொலை பண்ணதுன்னு ஹீரோயினுக்கு தெரிய வந்துச்சா, இதெல்லாமே நமக்கு அடுத்த பார்ட்லேயே தெரிய வந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை விட முக்கியம் சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.